P G T R B Tamil compulsory language eligibility test. இன்னைக்கு நாம இயல் ஐந்து, அதில் நீதி வெண்பா கா பா செய்குதம்பி பாவலர் அவர்கள் எழுதியது அதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிஞ்ச பின்னாடி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, அதை பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தியரியாக பார்த்துட்டு அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பாருங்கள். நீதி வெண்பா செய்குதம்பி பாவலர். தம்பிக்கு நீதி கிடைச்சிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழர் பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல நூல்களை நாடி சென்று அறிவு பெற வேண்டும். நூல்களை நாடி சென்று அறிவு பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஓமையா பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டு போல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கற்றவர் வழி அரசு செல்லும் அப்படின்னு சொல்லி எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, சங்க இலக்கியம். கற்றவர் வழி அரசு செல்லும் என எங்க சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா சங்க இலக்கியத்துல. தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும். அது சொன்னது வந்து திருக்குறள்ல சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவு. அந்த மாதிரி தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும். கல்வியை போற்றுவதை புறநானூற்று காலத்திலிருந்தே தற்காலம் வரை தொடர்கின்றனர் தமிழர். ஸோ கல்வியை போற்றுறது, கல்வி கற்றவர்களை போற்றுறது புறநானூறு காலத்திலிருந்து கடைபிடிச்சு வராங்க நம்ம தமிழர்கள். நீதி வெண்பாவில் கா பா செய்குதம்பி பாவலர் அவர்கள் எழுதிய அந்த செய்யுளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்துக்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருந்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருந்துவதும் கல்வி என்றே போற்று. இது அவர் எழுதிய செய்யுள். சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா என்னன்றது காதுல கேட்டுக்கோங்க. பொருள் மட்டும் பாருங்க. அருளினை பெருக்கி அறிவை சீராக்கி மயக்கம் அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வியே. இது எல்லாத்துக்கும் கல்விதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே அந்த அந்த கல்வியை போற்றி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அருளை பெருக்குது, அறிவை சீராக்குது. அறிவை சீராக்குது, அருளை பெருக்குது, அறிவை சீராக்குது, மயக்கத்தை அகற்றுது, அறிவுக்கு தெளிவு தருது, அறிவுக்கு தெளிவு தருது, உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வி. உயிருக்கு துணையா இருந்து இன்பம் சேர்க்கிறது கல்வி. அடுத்தது சதாவதானம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. சதம் அப்படின்னா நூறு, நூறு செஞ்சுரி போட்டாங்க, சதம் போட்டான் அப்படின்னு கிரிக்கெட்ல நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சதம்னா நூறு. அதாவது ஒரு ஒரு புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரே நேரத்தில் நூறு செயலை நினைவில் வச்சுக்கிட்டு அதை வந்து அதுக்கு விடையளிக்கிறது, அதுதான் வந்து சதா சதாவதானம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். செய்குதம்பி பாவலர் பார்த்தீங்கன்னா அவர் சதாவதானி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சதாவதானி என அழைக்கப்படுபவர் செய்குதம்பி பாவலர். சதாவதானம் அப்படின்ற அந்த கலையில சிறந்து விளங்கிய அந்த செய்குதம்பி பாவலர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இடலாக்குடி செய்குதம்பி பாவலர் என்ன ஊர் அப்படின்னா இடலாக்குடி. தம்பி தம்பிக்கு நீதி கிடைச்சிடுச்சு. அவர் வந்து எந்த இடத்துல அப்படின்னா குடி, இடையில இருக்கக்கூடிய அந்த குடியில நீதி கிடைச்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். பதினஞ்சு வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் இவர்.
செய்குதம்பி பாவலர் அவர்கள். சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்கிறாரு, இதுவும் முக்கியம். சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்கிறாரு செய்குதம்பி பாவலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாள் சென்னை விக்டோரியா அரங்கில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சு, எந்த ஹால்னு கேட்பாங்க, விக்டோரியா ஹால், நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சு காமிச்சு அவர் வந்து சதாவதானி அப்படின்ற பாராட்ட பெற்றாரு செய்குதம்பி பாவலர் அவர்கள். எந்த இடம்னு கேட்பாங்க, விக்டோரியா அரங்கம் சென்னையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. இவர் நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில் இவருக்கு மணிமண்டபமும் கட்டியிருக்காங்க. இவர் பிறந்த ஊரான இடலாக்குடியில் மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஸ்டின் பாருங்கள், அப்புறம் நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் சரியான ஆப்ஷன் அப்படின்றத நீங்கள் ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுதிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்கள். ரைட்டாக இருந்தால் ரைட் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் அந்த சரியான ஆன்சரை பக்கத்தில் எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கண்ணால் பார்க்குறது, காதால் கேட்குறது, கையில் எழுதுறது, இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு மதிப்பெண்ணை அதிகரித்து தரும். அதுக்காக எடுத்தோடனே ஆன்சரை பார்த்துடாதீங்க. ஆன்சர் நீங்களாக கெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்கள். ஒன்று, அருந்துணை என்பதை பிரித்தால். அருந்துணையை பிரித்தா அருமை கூட்டல் துணை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். அருந்துணை அருமை கூட்டல் துணை. நான்கு, கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறும் இலக்கியம். சங்க இலக்கியத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஐந்து, செய்குதம்பி பாவலர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். பாருங்க, அவர் வந்து சதாவதானி, தசாவதானி போட்டுறாதீங்க. தசம்னா பத்து, தசாவதாரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது பத்து. இவர் வந்து நூறு, அதனால் வந்து சதாவதானி, சதம் இவர். ஆறு, ஊரும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறியவர். திருவள்ளுவர். இப்போ சொன்ன தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தத்தம் கற்றனை தூறும் அறிவு, அந்த மாதிரி ஊரும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஏழு, செய்குதம்பி பாவலர் சிறந்து விளங்கிய கலை. சதாவதானம். எட்டு, செய்குதம்பி பாவலரின் மாவட்டம் வட்டம்.
இவர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி வட்டத்தில் இவர் பிறந்த ஊர். ஒன்பது, செய்குதம்பி பாவலர் டேஸ் வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். பதினைந்தாவது வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் இவர். பத் பத்து, சதாவதானி என்று பாராட்ட பெற்றவர் செய்குதம்பி பாவலர் அவர்கள். பதினொன்று, சதாவதானி என்பது நூறு செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் செஞ்சு காமிக்கிறதுக்கு பேர் தான் சதாவதானி அப்படின்னு சொல்லி பேர். பன்னிரெண்டு, செய்குதம்பி பாவலர் சதாவதானி என்று பாராட்டப்பெற்ற இடம் மற்றும் நாள். சென்னையில் இருக்கக்கூடிய விக்டோரியா ஹால், விக்டோரியா அரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் தேதி. பதிமூன்று, செய்குதம்பி பாவலரின் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் அமைந்துள்ள இடம் இடலாக்குடி, அவர் பிறந்த ஊர். பதினான்கு, சதம் என்றால் டேஸ் என்று பொருள். சதம்னா நூறு. பதினைந்து, தோண்டும் அளவு நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறுவது. திருக்குறள். பதினஞ்சுக்கு உங்களுக்கு எத்தனை ஆன்சர் ரைட் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி தமிழ் ஒரு மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கால் மணி நேரம் இருக்கும். அது எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு மணி நேரம், அப்புறம் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் அது ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் முதுகலை ஆசிரியராக நீங்கள் ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் அமர முடியும். கை நிறைய மாதம் ஆச்சுன்னா சம்பளம் வாங்க முடியும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. முதல்ல தமிழில் பாஸ் பண்ணுங்கள். தமிழில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே பாதி கிணறு தாண்டிட்ட மாதிரி மீதி பாதி கிணறு தான் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட். ஏன்னா தமிழில் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் திருத்துவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.